Hi friends, welcome to Keep Saving YouTube channel. இன்னைக்கு கோல்டன் சில்வரோட ரேட் என்ன நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னா, கீப் சேவிங்னு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். Gold rate 24 carat gold ஒரு கிராம் 9802 ரூபா. 93 ரூபா நேற்றை விட இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. 8 கிராம் 78,416 ரூபா. நேற்றைய விட 744 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 22 கேரட் கோல்டு ஒரு கிராம் 8,985 ரூபா. நேற்றைய விட 85 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு பவுன் 71,880 ரூபா. 680 ரூபா நேற்றை விட குறைஞ்சிருக்கு. கோல்டு இன்னைக்கு வந்து குறைஞ்சிட்ருக்கு. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சில்வரோடைய ரேட் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராம் 117 ரூபா 90 பைசா. நேற்றைய விட 10 காசு இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ 1,17,900 ரூபாய். நேற்றைய விட 100 ரூபாய் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ சில்வரும் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு கோல்டன் சில்வருடைய ரேட்டை நான் அப்டேட் பண்ணுறேன். நாளை சந்திப்போம்.